ஐயா, நந்தாவில் அம்மன் கோயிலுக்கு தான் ஒரு வணக்கம் ரோலே, நான் உங்கள் விது. இப்போ எங்கே போகிறோம்னா கொக்குவில் நந்தாவில் என்ற ஊரை தான் நாங்கள் சுற்றி பார்க்க போகிறோம். ஒரு அண்ணா கேட்டிருந்தவர் நந்தாவில் ஊரை சுற்றி காட்ட சொல்லி, சரி அந்த ஊரை தான் நாங்கள் சுற்றி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தொடர்ந்து நாங்கள் எங்களுடைய பயணங்களை பயணிப்போம். எங்களோட பயணத்தை வந்து நாங்கள் சுண்ணாத்துலேருந்து ஆரம்பிப்போம். இது சுண்ணா டவுன், ஏற்கனவே நான் போட்டிருப்பேன். சிக்னல் எரியலை, ஆனால் மஞ்சள் செம்மஞ்சள் லைட் எரிஞ்சு கொண்டு இருக்குது. இது பாதுகாப்பற்றதாக இருக்குது பாருங்க. எல்லா வா எல்லா வளத்தாலையும் வாகனங்கள் எல்லாம் வந்து கொண்டு இருக்குது. இப்படியே நாங்கள் வந்து விளக்கை பக்கமாக, அதாவது யாழ்ப்பாணம் போகிற பக்கமாக தான் திரும்ப போகிறோம். புதிய பஜாஜ் கம்பெனி ஒன்று ஆரம்பிச்சிருக்காங்க. புதிய பைக்கெல்லாம் வந்திருக்குது. அப்படியே நாங்கள் நேராக போவோம். இப்போ நாங்கள் வந்துட்டோம் மருதனார் மடம். அப்படியே நாங்கள் நேராக தான் போக போகிறோம். பார்த்தீங்கன்னா போன காணொலியில் போட்டிருப்பேன். இது மருதனார் மடம் நாலு சந்தி. அப்படி இங்கால போனால் குறும்புராய் போகலாம், இப்படியே நேராக போனால் உடுவில் யாழ்ப்பாணம் போகலாம். இங்கால திரும்பினால் மருதனார் மடம் ஆஞ்சநேயர் கோயில். இப்போ நான் மருதனார் மடத்தை தாண்டி இணுவில் என்ற ஊருக்கு வந்துட்டோம். பார்த்தீங்கன்னா நிறைய கடைகள் எல்லாம் இங்கால இருக்குது. அதோடு இது ஒரு மாடி வீடு, மாடி கட்டுறம் ஒன்று கட்டிருக்கிறாங்க. அதோட கடை ஒன்று சேர்ந்து, அதாவது வீடாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படியே நாங்கள் நேராக தான் போகிறோம். இதில் ஒரு ஹாஸ்பிட்டல் ஒன்று இருக்குது, அதாவது தனியார் ஹாஸ்பிட்டல்.
இது மெக்லியோட் ஹாஸ்பிட்டலா. இதில் பார்த்தீங்கன்னா இணுவில் பேருந்து மத்திய பேருந்து தரிப்பிடம் இருக்குது. அப்படியே நாங்கள் நேராக தான் போகிறோம். இது இது கோயிலுக்கு போகிற பாதையை இப்போ பார்த்தீங்கன்னா இதில் ஒரு கோபுரம் அதை கட்டி ஒரு அம்மன் சிலை ஒன்று பெருசாக செய்து வச்சிருக்கணும். பார்க்கவே நல்லா இருக்குது. ஒரு நல்ல ஒரு கலரும் கொடுத்துருக்கணும், அதாவது செம்மஞ்சள் கலரில் பார்க்கவே நல்லா இருக்கு. அப்படியே நாங்கள் திரும்பி போவோம். இதில் பார்த்தீங்கன்னா இணுவில் ஆரம்ப பிரிவு மத்திய பாடசாலை இருக்குது. பார்த்தீங்கன்னா இந்த வீட்டுக்கு வந்து கூரைகள் மேயப்பட்டு கொண்டிருக்கணும். அப்படியே நாங்கள் நேராக போவோம். இங்கால பார்த்தீங்கன்னா ஒரு அக்ஷயா மஹால் வெட்டிங்கோல் ஒன்று இருக்குது, அதாவது திருமண மண்டபம். எப்படி இருக்குன்னு பாருங்க. ஒரு அழகான அமைப்பான ஒரு மண்டபம் தான் இது. இது வந்து இணுவில் மத்திய கல்லூரி. அப்படியே நாங்கள் நேராக போவோம். நிறைய பேர் என்னுடைய வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் எனக்கு பெரிய ஒரு ஆதரவாக இருக்கும். உங்களோட சப்போர்ட்டில் தான் இவ்வளவு நான் ஊரை எடுத்து கோண்டாவில் அந்த இடத்துக்கு வந்துட்டோம். பாருங்க, கோண்டாவில் ஒரு பிள்ளையார் ஆலயம் ஒன்று இருக்குது. இதைத்தான் சொல்லுவேன் உப்பு மட பிள்ளையார். இந்த ரோட்டு கரையோடு இருக்குது. அப்படியே நாங்கள் நேராக தான் போகிறோம். அப்படியே உண்மையாக இங்கே கொக்குவில் மஞ்சவனப்பதி முருகன் ஆலயத்தை தாண்டி இப்போ நாங்கள் போய் கொண்டிருக்கிறோம். இந்த ஊரில் வந்து ரெண்டு முருகன் ஆலயம் இருக்குது. மஞ்சவனப்பதி முருகன் ஆலயம் இருக்குது. இதில் ஒரு முருகன் ஆலயம் இருக்குது. அதை நான் சுற்றி காட்டுறேன்.
இங்கே தடுப்பு வேலிகள் எல்லாம் போடப்பட்டிருக்குது இந்த ஆலயத்துக்கு முன்னால். ஓம் முருகா. இது இந்த கோயிலை பார்த்தீங்கன்னா கொக்குவில் கிருவாகர சுப்பிரமணியர் ஆலயம் தான் இது. பாருங்க, அழகான ராஜா கோபுரம், அதாவது கம்பீரமாக காட்சி அளிக்குது. அப்படியே இந்த வாசல் வந்து பூட்டப்பட்டிருக்குது, கோயில் வாசல். சரி, நாங்கள் அப்படியே வெளிக்கிடுவோம். கொக்குவில் நாங்கள் நிறைய இடங்கள் சுற்றி பார்க்க இருக்குது வேண்டியதாக இருக்குது. இந்த ஆலயத்துக்கு பக்கத்தில் வந்து ஒரு பெரிய ஒரு பாடசாலை ஒன்று இருக்குது, அதாவது கொக்குவில் இந்து கல்லூரி. இது வந்து தேசிய பாடசாலை ஆக்கிட்டாங்க, எல்லா பாடசாலையும் தேசிய பாடசாலை. அப்படியே இந்த ஆலயத்திற்க நாங்கள் சுற்றி பார்த்துட்டு வருவோம். இப்போ பெட்ரோல் செட்டுக்கு முன் பக்கமாக, அதாவது செம்பியன் ஒழுங்கியால் தான் நாங்கள் திரும்பி போக போகிறோம், அதாவது நந்தாவிலுக்கு. நாங்கள் நேராக போவோம். இப்போ நாங்கள் வந்து நந்தாவில் அம்மன் கோயிலுக்கு தான் போக போகிறோம். ஆனால் இந்த ஊருக்கே நிறைய வீடுகள் எல்லாம் இருக்குது அக்கம் பக்கத்துலேயே. இப்போ ஒரு மாடி வீடு ஒன்று கட்டி கொண்டிருக்கலாம். பார்த்தீங்கன்னா இதில் ஒரு சின்ன கோவில் ஒன்று இருக்குது, குலதெய்வம். இந்த ஊர் வந்து நந்தாவிலான். இதில் ஒரு பெரிய மாடி வீடு ஒன்று இருக்குது. ஆனால் நிறைய ஊ அந்த இந்த ஊரில் வந்து நிறைய வீடுகள் இருக்குது. ஆனால் பெருசு பெரிய அளவில் வந்து என்னென்னு சொல்கிறோம், அந்த ரோட்டில் வந்து மக்கள் நடமாட்டம் கொஞ்சம் குறைவு குறைவாக காணப்படுகிறது. இங்கால பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு பெரிய வயல்வெளி ஒன்று இருக்குது. இதில் ஒரு அழகான வீடு ஒன்று இருக்குது. பார்த்தீங்கன்னா இது பால இது ஒரு காலத்து வீடு. அப்படி நாங்கள் தொடர்ந்து அப்படியே நேராக போவோம். ஆ அப்படியே பார்த்தீங்கன்னா இங்கே ஆனால் இந்த ஊருக்கு நிறைய வீடுகள்லாம் இருக்குது.
ஐயா, நந்தாவில் அம்மன் கோயிலுக்கு ஏதாவது ஒரு ஓகே. நந்தாவில் அம்மன் கோயிலுக்கு வந்து இந்த ரோட்டெல்லாம் போகிறதாம். ஏன்னா உண்மையில தெரியல இந்த ரோட்டு எங்கே போகுதுண்டு. இன்றைக்கு தான் இந்த இடத்துக்கே நான் புதுசாக வாரேன். இல்லை ஒரு மா இதில் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய மாடி வீடு ஒன்று இருக்குது. அதுக்கு பக்கத்துலேயும் ஒரு பெரிய மாடி வீடு. இங்கே பாருங்க, நந்தாவில் அம்மன் கோயிலுக்கு வந்துட்டோம். இது மனோன்மணி அம்மன் கோயில் இதுதான். அப்படியே இங்கே பார்த்தீங்களென்றால் ஒரு தீர்த்த கேணி ஒன்று இருக்குது. இங்கே பாருங்க, இதுதான் கோயில் முன்வாசல். கொக்குவில் மனோன்மணி முத்துமாரி அம்மன் கோயில் இதுதான். பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு முன்பக்கமாக வந்து புகையிரத கடவை ஒன்று இருக்குது. அதை நான் சுற்றி காட்டுறேன். கோயிலுக்கு முன்பக்கமாக வந்து பெரிய ஒரு நந்தி சிலை ஒன்று இருக்குது. இப்போ வந்து நாங்கள் அம்மன் கோயிலை பார்த்தாச்சு. இனி அப்படியே நிறைய இடங்கள் சுற்றி பார்க்க வேண்டியதாக இருக்குது. அப்படியே நாங்கள் தொடர்ந்து பயணிப்போம். இதில் ஒரு வீடு ஒன்று இருக்குது. இந்த ஊருக்கு பார்த்தீங்கன்னா அக்கம் பக்கத்துலாம் நிறைய வீடுகள் எல்லாம் இருக்குது. மேல்மாடி வீடு இருக்குது பாருங்க. திரும்புவோம்.
ஆரம்ப காலத்தில் இருக்கிற வீடுகள் பாருங்க இப்பவும் இருக்குது அப்படியே. இது பழைய காலத்து வாசல். இதுவும் ஒரு பழைய காலத்து வீடு ஒன்று இருக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழாம் ஆண்டு கட்டப்பட்ட வீடு. பாருங்க, எல்லாம் அக்கம் பக்கத்தில் எல்லாம் மேல்மாடி வீடுகள், சோலார்லாம் பூட்டப்பட்டிருக்குது. தான் இருக்கு. இதுவும் ஒரு பழைய காலத்து வீடு தான். ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா இந்த ஊரில் வந்து நிறைய பழைய காலத்து வீடுகள் காணக்கூடியதாக இருக்குது. இதுவும் பெரிய பிரம்மாண்டமான ஒரு இங்கே வேணும் ஒரு பெரிய ஒரு மாடி வீடு இருக்குது. இதுவும் ஒரு வித்தியாசமான அமைப்பில் இந்த வீடு கட்டப்பட்டிருக்கு. உண்மையில பார்க்க நல்லா இருக்குது. அதோட இங்காலேயும் ஒரு வீடு ஒன்று இருக்குது, மாடி. ஆனால் கூடுதலாக இங்கே மாடி வீடுகள், பழைய காலத்து வீடுகள் எல்லாமே இங்கே காணக்கூடியதாக இருக்குது. இதுலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு மாடி வீடு இருக்குது. இங்கே பழைய பழைய காலத்து வீடு இருக்குது. இப்போ நாங்கள் நிற்கிற இடம் வந்து நாச்சிமார் கோயில். பாருங்க, அந்த ரோட்டு கரையோட எப்படி இந்த கோயில் அமைஞ்சிருக்குதுண்டு. அதோட அது பக்கத்தில் பெரிய ஒரு திருமண மண்டபம் இருக்குது. பாருங்க, நிறைய வாகனங்கள் வந்து வந்து போகுது. பாருங்க எப்படி.
சரி, மீண்டும் ஒரு காணொலியில் சந்திக்கிறேன். பாய் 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 பாய்.